கிட்ஸ், நான் வேதியா பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஐந்தாம் வகுப்பு தமிழ் பருவம் ஒன்று, அதில் நம்ம கல்வி செல்வமும் பொருட்செல்வமும் அப்படிங்கிற ஒரு கதையை பற்றி நம்ம பார்த்துருந்தோம். அந்த கதையுடைய தொடர்ச்சியை பற்றி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தமிழரசி தமிழரசி சொல்கிறா, பணம் இல்லாதவன் பிணம், பணம் என்றால் பிணம் கூட வாயை திறக்கும் என்ற பழமொழிகளை எல்லாம் நாம் அறிந்ததுதானே. என்ன செய்ய முடி கற்றவரால் என்ன செய்ய முடியும்? அதுக்கு தமிழரசி சொல்கிறா, பணம் இல்லாதவன் பிணம், பணம் என்றால் பணம் கூட வாயை திறக்கும் அப்படிங்கிற பழமொழியெல்லாம் நம்ம படித்தது தானே. கற் கற்றவர்களால் கல்வி கற்றவங்களால் என்ன செய்ய முடியும் அப்படின்னு தமிழரசி கேட்குறா. மலர்விழி சொல்கிறா, இன்றைய கல்வி வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம். அதனால்தான் இன்று நாம் எல்லாரும் வசதியாக வாழ முடிகின்றது. அதுக்கு மலர்விழி சொல்கிறா, இன்னைக்கு உள்ள கல்வியுடைய வளர்ச்சி தான் எல்லா முன்னேற்றத்திற்கும் காரணம், அதனால்தான் நம்ம வசதியாக வாழ முடியுது அப்படின்னு மலர்விழி சொல்கிறா. தமிழரசி அதுக்கு சொல்கிறா, புதுமைகளை கண்டறிய கற்றவர்களுக்கு பணமும் தேவைப்படும் அல்லவா? அதுக்கு தமிழரசி சொல்கிறா, புதுமையான புதுமையான பொருட்கள்லாம் கண்டறிய வந்து நம்ம கற்றவர்களுக்கு பணமும் தேவை பணமும் தேவைப்படும்ல அப்படின்னு தமிழரசி சொல்கிறா. அதுக்கு மலர்விழி சொல்கிறா, ஆம், அதற்காக பணம்தான் உயிர் நாடி என்று கூறுவது தவறு. கல்விதான் அறிவை வளர்க்கிறது, நன்மை தீமைகளை பகுத்தறிந்து நல்வழியில் தன் வாழ்வை அமைத்து கொள்ள வழி செய்கிறது. அதுக்கு மலர்விழி சொல்கிறா, ஆமாம், அதற்காக பணம்தான் உயிர் நாடி அப்படின்னு கூறுறது வந்து சொல்கிறது வந்து தவறு. கல்வி தான் வந்து நம்மளுடைய அறிவை வளர்க்குது. நன்மை நன்மை எது தீமை எது அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு கற்றுக் கொடுத்து நல்வழியில் நம்மளை வா நம்மளுடைய வாழ்வை அமைச்சுக்கிறதுக்கு அது வழி செய்கிறது அப்படின்னு சொல்கிறா மலர்விழி. அதுக்கு தமிழரசி சொல்கிறா, பசி வந்திட பத்தும் போகும், வறுமைதான் சமூக தீமைகளுக்கும் காரணமாகின்றது. அதுக்கு தமிழரசி சொல்கிறா, பசி வந்திட பத்தும் போகும், ஆனால் வறுமை தான் இந்த சமூக தீமைகளுக்குமே காரணமாகுது அப்படின்னு சொல்கிறா. மலர்விழி சொல்கிறா, வறுமையிலும் செம்மையாக வாழ்பவன் கற்றறிந்தவன், கல்லாதவன் அறிமையா அறியாமையால் தவறு செய்கிறான். மலர்விழி சொல்கிறா, வறுமையிலையுமே நல்ல செல்வாக்கா நல்ல செம்மையாக வாழ்பவன் நல்லா படித்தவன் தான், கற்றறிந்தவன் தான். கல்லாதவன் தான் அறி அறியாயம் அறிமா அறியாமையால் வந்து தவறு செய்கிறான்.
தமிழரசியருக்கு சொல்கிறா, அறியாமை உள்ளவன் பணக்காரனாகவே இருந்தாலும் அமைதியான வாழ்வுக்கு கல்வி அவசியம் என்பதை ஒப்புக்கொள்கிறேன். வசதியான வாழ்விற்கு பொருட்செல்வம் அவசியம் என்பதை நீ ஒப்புக்கொள்கிறாயா? அதுக்கு தமிழரசி சொல்கிறா, அறியாமை உள்ளவன் பணக்காரனாகவே இருந்தாலும் அமைதியான வாழ்வுக்கு கல்வி அவசியம் அப்படின்னு நீ சொன்னதை நான் ஒத்துக்கிறேன். வசதியான வாழ்வுக்கு பொருட்செல்வம் அமஸ் அவசியம் அப்படிங்கிறத நீ ஒத்துக்கிறியா அப்படின்னு தமிழரசி கேட்குறா. விவாதம் நீண்டு கொண்டிருக்கிறது. மறுநாள் இருவரும் தமிழாசிரியரை சந்தித்து விவாதத்தை கூறுகிறார்கள். அது மாதிரி சண்டை போட்டுக்கிட்டே ரெண்டு பேருக்கும் சண்டை நீண்டு போயிடுச்சு. அதனால் மறுநாள் வந்து அவங்களுடைய தமிழாசிரியர்கிட்ட வந்து இந்த சண்டையெல்லாம் கூறுறாங்க, சொல்கிறாங்க. தமிழாசிரியருக்கு சொல்கிறாங்க, மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒளி பெறச் செய்வது கல்வி. கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவதுதான் சிறந்த வழி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து என்னும் முதுமொழியை நாம் மறந்துவிடக்கூடாது. அதுக்கு தமிழாசிரியர் சொல்கிறாங்க, மக்களிடம் அறியாமை இருளை நீக்கி அறிவு ஒரு அறிவு அறிவு வந்து ஒளி பெறச் செய்வது கல்வி தான். கல்வி அறிவை நாம் இளமையிலேயே பெறுவது தான் சிறந்த வழி. இளமையில் கல்வி, சிலையில் எழுத்து அப்படிங்கிற முதுமொழியெல்லாம் நம்ம மறந்துடக்கூடாது அப்படின்னு தமிழாசிரியர் சொல்கிறாங்க. அதுக்கு மலர்விழி சொல்கிறா, ஐயா, கல்வியின் சிறப்பை புரிந்து கொண்டோம். ஆயினும் கல்வியோட பொருளும் இருக்க வேண்டுமா? அதுக்கு மலர்விழி கேட்குறா, ஐயா, நாங்கள் கல்வியோட சிறப்பை புரிஞ்சுக்கிட்டோம், அதே மாதிரி கல்வியோட பொருளும் இருக்கணுமா அப்படின்னு கேட்குறா. அதுக்கு தமிழாசிரியர் சொல்கிறாங்க, ஆம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தின் இரு பக்கங்கள் எனலாம். பொருளுடையவரால் ஆகாதது ஒன்றுமில்லை. பொருளுடைமை வெற்றி தரும், பெருமை தரும், அழகு தரும். அவை மட்டுமா, உயர்கல்வி பெறும் வாய்ப்பையும் தரும். இல்லாரை எல்லாரும் வல் எள்ளுவர் என்று வள்ளுவர் கூறியதையும் நாம் அறிந்திருக்கிறோம். ஆகவே அடிப்படை வாழ்க்கை தேவைகளுக்கு பொருள் கட்டாயம் தேவை. ஆனால் நம்மை மேன்மைப்படுத்துவது கல்விதான் என்பதில் எள்ளளவும் ஐயமில்லை. அந்த தமிழாசிரியர் சொல்கிறாங்க, ஆமாம், கல்வியும் பொருளும் ஒரு நாணயத்தோட இரு பக்கங்கள் அப்படின்னு சொல்லலாம். பொருளுடையவங்களால் ஆகாதது ஒன்றுமில்லை. பொருளுடைமை வந்து வெற்றி தரும், பெருமை தரும், அழகு தரும். அது மட்டுமா, நம் படிக்கிறதுக்கு நிறையா வாய்ப்பையும் தரும். இல்லாரை எல்லாரும் வெல்லுவர் அப்படின்னு வள்ளுவர் கூறியதையும் நம்ம படிச்சிருக்கோம். அதனால் அடிப்படை வாழ்க்கை தேவைக்கு பொருள் கட்டாயம் தேவை. ஆனால் நம்மளுடைய மேன் நம்ம மேன்மைப்படுத்துறது கல்வி தான் அப்படிங்கிறதுல எந்த அளவுமே ஐயம் இல்லை அப்படின்னு தமிழாசிரியர் சொல்கிறாங்க. அதுக்கு தமிழரசியும் மலர்விழியும் சொல்கிறாங்க, உண்மைதான் ஐயா, கல்வியால் அறிவு தெளிவு உண்டாகும், பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும் என்பதை புரிந்து கொண்டோம். அதுக்கு தமிழரசியும் மலர்விழியும் சொல்கிறாங்க, உண்மைதான் ஐயா, கல்வியால் அறிவு தெளிவு உண்டாகும், பொருளால் நம் வாழ்வு வளம் பெறும் அப்படிங்கிறத நாங்கள் புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னு மலர்விசி மலர்விழியும் தமிழரசியும் சொல்கிறாங்க. கிட்ஸ், நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். Bye kids, thank you for வாட்சிங்.